ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு வாழைக்காயை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு வாழைக்காய் இருந்தால் போதும், நம்ம சட்டுன்னு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் அன்றைக்கி ஒரு ஒரு வாழைக்காயை நல்லா குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அதை தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க, இல்லைனாக்கா இந்த மாதிரி அவிச்சதுக்கப்புறம் எடுத்துருங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேன். என்னோடது நல்லா மசிக்க முடியுது, உங்களோடது மசிக்க முடியலைன்னா நீங்கள் மிக்சியில் வச்சு அரைச்சி கூட எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு ஒன் கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கோதுமை மாவு வேணானாக்கா நீங்கள் மைதா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவா சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருவுண தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் baking soda, ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாகு நான் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி நாட்டு சர்க்கரையை நல்லா காய்ச்சி இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களால் கைனால் எடுத்து ஒரு உருண்டையாக போடுற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் எனக்கு தேவையான அளவு ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நான் பிசைகிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது நீங்கள் கைனால் ஒரு உருண்டை எடுத்திங்கன்னா எடுக்க வரணும். இந்த மாதிரி போடுறதுக்கு உங்களுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கலாம். இப்போ என்னோடது ஒரு பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது. இதில் நான் ஒவ்வொரு பால்ஸாக போட போகிறேன். எண்ணெய் ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது, அதுக்காக சூடு இல்லாமலும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போது நீங்கள் இதை போட்டு எடுங்க. நமக்கு வாழைக்காய் வீட்டில் நிறையா இருக்கிறப்ப இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் கிட்ஸுக்கு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாவும் இருக்கும். இதை நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போதும். வாழைக்காயை வேக வச்சு எடுத்தால் மட்டும் போதும். இப்போ எனக்கு ஒரு சைடு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு, இன்னொரு சைடு நான் திருப்பி விட்டுக்கிறேன். ஸோ ஃப்ளேம் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. ரொம்ப அதிகமாக வச்சிங்கனாக்கா ரொம்ப சீக்கிரமாக கருகிடும், உள்ளே இருக்கிற மாவு வேகாமல் போயிடும். அதனால் ஃப்ளேமை கரெக்டாக வச்சுட்டு போட்டு எடுங்க. இப்போ எனக்கு எல்லாமே ஈவனாக கலர் மாறிடுச்சு. அதனால் இப்போ நான் அதை வெளில எடுத்துட்றேன். ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.